இன்றைக்கி முக்கியமாக வந்த செய்தி, அரசியல் செய்தி என்னென்னா, திமுகவை சேர்ந்த திருச்சி சிவா, உங்களுக்கே தெரியும், இவர் ராஜ்யசபா எம்பியாக இருப்பார். அப்பப்போ கருணாநிதி கருணாநிதி ஆட்சியிலும் சரி, stalin ஆட்சியிலும் சரி, இவர் ஒரு ஆயுதமாக உபயோகித்தார் கருணாநிதி. எப்படின்னா, அங்கே வந்துக்கிட்டு திருச்சியில் வந்து கே என் நேரு தான் பெரிய இது வச்சுருப்பார். அவர் மதிப்பை குறைக்கிறதுக்காக அவருக்கு ரெண்டு கோஷ்டி. கருணாநிதி எப்போவுமே ஒவ்வொரு ஊர்லையுமே ஒரு தலைவன் பெ பெரிய ஆளானா இன்னொரு தலைவனை உருவாக்கி ரெண்டு கோஷ்டி ஆக்குவார். அப்போ தான் அவன் பயப்படுவான். அப்படி உருவாக்கப்பட்டவர் தான் திருச்சி சிவா. கே என் நேருவுக்கு எதிராக கருணாநிதி உருவாக்கியவர் திருச்சி சிவா. அந்த திருச்சி சிவா ஒரு இது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பேச்சை பேசியிருக்கார் காமராஜரை பற்றி. இன்றைக்கி அந்த இந்த செய்தி தான் எல்லா இதுலேயும் வைரலாக இருக்குது. என்ன சொல்லியிருக்காருன்னா, கருணாநிதி சொன்னாராம், காமராஜருக்கு ஏசி இல்லாமல் இருக்க முடியாது, அதனால் கருணாநிதி எல்லா அரசியல் இவங்க அரசாங்க இதில் கெஸ்ட் ஹவுஸில் விருந்தினர் மாளிகையில் காமராஜ் வந்து தங்குவாருங்கிறதுக்காக எல்லாத்தையும் ஏசி போட சொல்லி போட சொன்னாராம்.
காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு, ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன். அது மாதிரி அவசர நிலை காலத்தில் அவரை கைது செய்யணும்னு துடிச்சாங்க. தமிழ்நாட்டில் பண்ண முடியல. அந்த நேரம் பார்த்து திருப்பதிக்கு கிளம்புறாரு அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு. அப்போ முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து தகவல் போகுது. என்ன போகுது? தயவு செய்து நீங்கள் திருப்பதிக்கு போக வேண்டாம். இதுக்கு இவர் பதில், நான் ஒன்றும் திமுக காரன் இல்ல, காங்கிரஸ்காரன், என்ன போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவர் யார்? அடுத்து இவர் சொல்றார், நான் திமுக தலைவர்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சர், it's my order, நீங்க போகக்கூடாது. உடனே அவருக்கு என்ன, நீ எனக்கு ஆர்டர் போடுறது, அந்த நாற்காலியை நான் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தேன், இந்த ஆள் என்ன அவ்வளவு பெரிய ஆளாயிட்டாரா, எனக்கு உத்தரவு போட நான் போவேன் அப்படின்னு சொல்றார். நான் அவரை புரிஞ்சுக்காம பேசிட்டேன், இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியா கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்.
கருணாநிதியை பற்றி எல்லாருக்குமே தெரியும், வாயில் ஒரு உண்மை வராது, பேசுகிறது பூரா பொய். அதுக்கடுத்தது இன்னொன்று சொல்கிறார், என்னென்னா, சாகும்போது காமராஜர் கருணாநிதி கையை பிடிச்சி இந்த தமிழ்நாட்டை நீ தான் காப்பாற்றணுன்னாராம். பட்பட்டமான பொய். இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பத்தில் இருந்தே கா பழைய கதையெல்லாம் உங்களுக்கு சொல்லணும்ல, இன்றைக்கி இளைஞர்களுக்கு தெரியாது. ஆரம்பத்தில் இருந்தே கருணாநிதியை காமராஜருக்கு பிடிக்காது. பேசுகிறது பூரா பொய், செய்கிறது பூரா தில்லுமுள்ளு, எப்போவுமே இவரை பிடிக்காது. அவர் இவர் காமராஜரை பார்த்து என்னென்ன அவருடைய கலரை, அவருடைய நிறத்தை எல்லாம் கேலி செஞ்சார். எரும மாட்டு தோழா என்னென்னமோ சொன்ன சொல்லியிருக்கார். இப்போ நிறத்தை கிண்டல் செய்வார், இதெல்லாம் மோ மோசமாக அவரை பற்றி விமர்சனம் செய்வார். அதனால் காமராஜருக்கு அவரை பார்த்தாலே பிடிக்காது. அதனால் கருணாநிதி காமராஜ் மேலே அன்பு வச்ச மாதிரி பேசுகிறாங்க. ஏசியாம், ஏசி இல்லாமல் இருக்க மாட்டாராம். காமராஜர் ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்தவர், சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்தவர். அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா வயக்காட்டிலேருந்து இதெல்லாம் களை எடுப்பாங்க, அப்படி தான் இருந்தாங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நேருவோடு அவர் போகும்போது காரில் மாவட்டத்துக்கு, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு நேருவை. அப்போ இவங்க ஊர் வெளியே போகிறாரு. போகும்போது கொஞ்சம் நிறுத்துங்கன்னு சொல்லி நேருட்ட எங்கள் அம்மாவிட்ட உங்களை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அறிமுகம் செய்கிறேன்னு சொல்லி காரை விட்டு இறங்கி களை எடுத்துக்கிட்டு இருந்த அவங்க அம்மாவை அம்மான்னு கூப்பிட்றாரு. அவங்க பாவம் அந்த களை எடுத்ததோட அந்த கிராமத்தில் இருக்க சேரும் சகதியோடு வந்து நிற்கிறாங்க. இவங்க தான் எங்கள் அம்மான்னு சொல்கிறாரு. அப்போ தான் நேருவே அசந்துட்டார். ஒரு முதலமைச்சர் அவங்க அம்மா அந்த களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் அவர் காமராஜ் மேலே ரொம்ப மரியாதை வச்சார். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வயக்காட்டிலையும் இதுலேயும் இது பண்ணி அலைஞ்சிக்கிட்டு தெரிந்த ஒரு தொழிலாளர்கள். அவங்க சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவர் போய் எனக்கு ஏசி இல்லாமல் இருக்க முடியாதுன்னு கொச்சப்படுத்தி அவர் சொல்லியிருக்காருன்னா, கருணாநிதி புருடா விட்டாரா, இல்லை கருணாநிதி சொல்கிற மாதிரி வந்து இவர் திருச்சி சிவா புருடா விடுறாராங்கிறது வந்து கடவுளுக்கு தான் வெளிச்சம். நிச்சயம் கருணாநிதி பொய் தானே பேசுவார். அதனால் அவர் வந்து ஏசி எனக்கு வைக்கணும்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நான் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது தான் அவருடைய. இங்கே திருமலை பிள்ளை ரோடு சென்னையில் அவருடைய நினைவிடம் என்ன இருக்குது, அந்த வீடு தான் அவர் வாழ்ந்த வீடு. போய் பாருங்கள் நீங்கள். stalin வீடு நூறு கோடி பங்களாவையும் பாருங்கள். காமராஜ் போன்றவர்கள் வாங்கின வீடு, அதுவும் அவர் சொந்த வீடு இல்லை, யாரோ ஒரு தொண்டரோ யாரோ ஒரு காங்கிரஸ் தலைவரோ அவருக்கு வந்து இது கொடுத்தாங்க. அது இப்போ ட்ரஸ்ட்டில் இருக்குது. இவங்க வச்சுருக்கிற நூறு கோடி பங்களாவை பாருங்கள். அப்படி எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார். ஏசி வச்சதுன்னு சொல்கிறது பொய். அதுக்கப்புறம் இவர் உண்மையிலேயே கா காமராஜர் மேலே அன்பு உடையவரா கருணாநிதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் வந்தது. அப்போ காங்கிரஸுக்கு கெட்டவர் ஆகி போச்சு, அரிசி பஞ்சம் இது. அப்போ கருணாநிதி என்ன பண்ணார்? அண்ணாட்ட போனார். அண்ணா, நான் சொல்கிறத கேளுங்க, காமராஜருக்கு எதிர்த்து ஒரு கோடீஸ்வரனை தான் நீங்கள் நிறுத்தணும்னாரு. அண்ணா சரி சரி சரின்ட்டு வேட்பாளர் பட்டியல் வந்தது. திமுக வேட்பாளர் பட்டியல், விருதுநகர் தொகுதி காமராஜ் நிற்கும் தொகுதி, திமுக வேட்பாளர் பே சீனிவாசன்னு போட்டாங்க. கருணாநிதிக்கு பே சீனிவாசனை யாருன்னே தெரியலையே, யார் யாது அப்படின்னு பார்த்தா அவங்க சொன்னாங்க, சார் இந்த காலேஜ் படிச்சு இப்போ தான் முடிச்சிருக்காரு சார், மாணவர்கள் சங்க தலைவர் சார். அப்படியா, அவரையா போட்டார் காமராஜுக்கு எதிர்த்து அண்ணாதுரை? அண்ணாட்ட நான் போய் பேசிக்கிறேன்னு அண்ணாட்ட போய் சண்டை போடுறாரு. நீங்கள் என்ன அண்ணா, நீங்கள் வந்து காமராஜரை எதிர்த்து யாரையோ போட்டிருக்கீங்க, கோடீஸ்வரனை போட வேணாமா? யோசிச்சு பாருங்கள். அறுபத்தி ரெண்டில் நீங்கள் காங்கிரஸ் காம இதில் நின்னீங்க காஞ்சிபுரத்தில், உங்களை எதிர்த்து யார் போட்டாங்க? நடேச முதலியாருங்கிற கோடீஸ்வரனை போட்டு உங்களை தோற்கடிச்சாரே காமராஜர். என்னை எதிர்த்து பரிசுத்த நாடார் குளித்தலையில் நான் ஒரு கோடீஸ்வரனை போட்டாங்க. நான் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டில் தப்பிச்சு வந்தேன். இப்படி நம்மையெல்லாம் தோற்கடிக்க முயற்சி செய்த காமராஜரை எதிர்த்து நீங்கள் ஒரு கோடீஸ்வரனை போட்டு தோற்கடிக்க வேண்டாமா? ஒரு மாணவரை போட்டிருக்கீங்களே, இப்போ சூழ்நிலை நமக்கு சாதகமாக இருக்கேன்னு கேட்குறாரு.